ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம skin brightening cream தான் ரெடி பண்ண போகிறோம். உங்கள் முகம் வெள்ளையாகிறதுக்கு கண்டிப்பாக இந்த க்ரீமை யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற எல்லா பொருட்களும் ஸ்கின்னை பிரைட்டாக பண்ணக்கூடியது, பிரைட் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு எஃபெக்டிவான க்ரீம் இது. வாங்க இப்போ இந்த க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு பாசிப்பயிறு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ மிக்ஸ் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது கூடயே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஜா இதழ்கள் சேர்க்க போகிறோம். அரைச்செடுத்த பேஸ்ட்டு கூட ரோஜா இதழ்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரோஜா இதழ்கள் ரொம்ப முக்கியம். இந்த ரோஜா இதழ்கள் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் காஞ்ச இதழ்கள் கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரோஜா இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் ரோஜா இதழ்கள் நம்ம சேர்த்துருக்குறோம். இதை ரெண்டையுமே இப்போ பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பயிறு ரோஜா இதழ்கள் ரெண்டையுமே நம்ம சேர்த்து பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்ச பேஸ்ட்டு கூட இப்போ நம்ம ஆட் பண்ண வேண்டிய முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா aloe vera gel. Aloe vera gel பார்த்திங்கன்னா ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் நீக்கி நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும் ஃபேஸுக்கு. அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மூணு பொருளுமே ஸ்கின்னுக்கு பிரைட்னஸ் கொடுக்குறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள். அந்த மூணு பொருட்களை தான் நம்ம எடுத்துருக்குறோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு skin brightening cream வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கெட்டு போகாது. இந்த மாதிரி ஃபேஸில் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் வார்ம் வாட்டரில் கழுவிடுங்க. ஃபேஸ் வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். வேணா ரோஜா இதழ்கள் சேர்த்துருக்கோம், அப்புறம் வந்து பாசிப்பயிறு, ஆலோவேரா மூணுமே ஸ்கின்னுக்கு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடியது. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நைட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டு காலையில் எழும்பி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அவசரத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ட்ரை ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு ஒரு டென் டேஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.